என்னதான் விரயசனி ஏழரை நாட்டு சனி மேஷராசிக்காரர்களுக்கு ஸ்டார்ட் ஆனாலும் ஓரளவுக்கு குருவின் சஞ்சாரம் நன்றாக இருப்பதனாலையும் ராகு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் ஒரு இடத்துல சில சிரமங்கள் இருந்தாலும் பல இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளாக சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறார். அறிவியல் சார்ந்த முறையில அந்த ஒளி அமைப்புல பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் நல்ல தருணத்தை கொடுக்கக்கூடிய சுபகிரகங்களும் ஒரு தகாத ஒரு சிரமமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய பாவகிரகத்தோட அமைப்புகள் எல்லாமே ராசி அதிபதி வலுத்திருக்கிறனாலையும் ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். என்ன செவ்வாயே ராசியை பார்க்கறனால
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
P V R Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near D Mart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot இருபது லட்சம் முதல். Contact double nine double five double one double eight one four.
வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arunji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இப்ப பாருங்க, இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் இரண்டாவது மாதம் எத்தகைய ஒரு மாதமாக மேஷ ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இருக்க போகுது, கோச்சார அமைப்பு வந்து எப்படி இருக்கு, ராசி அதிபதி எப்படி இருக்கிறார், ஆண்டு கிரகங்கள் எப்படி இருக்கிறது, மாத கிரகங்கள் எப்படி இருக்குது, இதனால எது மாதிரி ஒரு தாக்கத்தை, என்னதான் இருந்தாலும் ஒரு பொதுவான பலனா இருந்தாலும் எது மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில, அறிவியல் சார்ந்த முறையில அந்த ஒளி அமைப்புல பாவகிரகங்கள் சுபகிரகங்கள் நல்ல தருணத்தை கொடுக்கக்கூடிய சுபகிரகங்களும் ஒரு தகாத ஒரு சிரமமான ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய பாவகிரகத்தோட அமைப்புகள் எல்லாமே மேஷராசிக்காரருக்கு கோச்சாரத்துல டிரான்சிட் அஸ்ட்ராலஜி என்று சொல்லப்படுகிற மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய பிளானட்ஸ், நம்ம பூமியும் சுத்துது, பிளானட்ஸும் நம்ம பூமியை சுத்துது, ரெண்டு எல்லாம் சேர்ந்து சூரியனை சுத்துறோம். ஸோ அதெல்லாம் அமைப்பு அந்த கர்மாவின் அடிப்படையில், அந்த ஒளி தத்துவ அடிப்படையில நம்மளுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி வந்து ஓப்பன் அப் ஆகுது அப்படிங்கிறத நாம மேஷராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கக்கூடிய தாக்கங்கள் இருக்குங்கிறத நாம பார்க்க போறோம். இப்ப பாருங்க, ஆண்டு கிரகமாகிய குரு மூன்றாம் இடத்திலே நீடித்திருக்கிறார். சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து விரய சனியாக நீடித்திருக்கிறார் பிப்ரவரி மாதம் முழுவதும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சுக்கு மேல வந்த விரய சனி, ஏழரை நாட் சனி ஸ்டார்ட் ஆகி மேஷராசிக்கு விரய சனி, அதாவது சில செலவுகள், தூர பிரயாணங்கள், கைக்கு வந்தது சேவ் பண்ண முடியாமல் ஒரு சுப முதலீடாவோ வீண் செலவுகளாவோ நம்மளுடைய தசாபுக்திகள் எப்படி போகுதோ அந்த அடிப்படையில வந்து நிறைய செலவுகள் ஆகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, நிறைய டிராவலிங் அது மாதிரி விஷயங்கள், செட்டில்டு ஒரு ஃபீலிங் கொடுக்காமல் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் செய்யக்கூடிய அமைப்புகளாக சனி பன்னெண்டாம் இடத்திலிருந்து செய்து கொண்டிருக்கிறார். குரு வந்து ஏழாம் இடத்தை பார்ப்பது பார்ட்னர்ஸ், திருமணம், அது மாதிரி விஷயங்கள், நம்ம யாரை சந்திக்கிறோமோ நண்பர்கள், அன்றாட மீட் பண்ணக்கூடிய கிளையன்ட்ஸ், அவங்கள சந்திக்கக்கூடிய அமைப்புக்கு குரு நல்லா இருக்கார். ராகு பாத்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்திலும் கேது ஐந்தாம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். ஸோ இப்படி இருக்கக்கூடிய ஆண்டு கிரகத்தின் அமைப்பை பொறுத்து ஓரளவுக்கு பரவாயில்லை. என்னதான் விரய சனி ஏழரை நாட்டு சனி மேஷராசிக்காரர்களுக்கு ஸ்டார்ட் ஆனாலும் ஓரளவுக்கு குருவின் சஞ்சாரம் நன்றாக இருப்பதனாலையும் ராகு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் இருக்கிறனாலையும் ஒரு இடத்துல சில சிரமங்கள் இருந்தாலும் பல இடத்துல நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. இப்போ ராசி அதிபதி எப்படி இருக்காருன்னு பாத்தீங்கன்னா மேஷராசியோட அதிபதியாகிய செவ்வாயே பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறார். பிப்ரவரி மாசம் ஸ்டார்ட் பண்றப்பவே உச்சம் பெற்று சூரியன், சுக்கிரன், புதன் எல்லாமே பாத்தீங்கன்னா பத்துல இருக்காங்க. ஸோ மேஷராசிக்காரங்க நிறைய அவங்க செய்யக்கூடிய வேலை, செய்யக்கூடிய தொழில், மாணவர்களா இருந்தாலும் சரி, அவங்க செய்யக்கூடிய படிப்பு விஷயங்கள், ஹையர் ஸ்டடிஸ் விஷயத்தை எல்லாத்துலயுமே நம்ம ஃபோக்கஸ்டா, உத்வேகமா, கடுமையா போராடக்கூடிய இருக்கக்கூடிய அமைப்பாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கு. இதுல பாருங்க, அப்படியே பிப்ரவரி பதிமூணுக்கு அப்புறம் சூரியன் பதினொன்னாம் இடத்துக்கு போறார். முதல் வார இறுதியிலேயே புதன், சுக்கிரன் எல்லாமே வந்து பதினொன்னாம் இடத்துக்கு போறாங்க. ஈவன் செவ்வாய் ராசி அதிபதியே பதினொன்னுக்கு வந்து ஐ மீன் மாதத்தின் கடைசி வாரத்துல வந்து போறாங்க. ஸோ பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்னாம் இடம் மாறக்கூடிய அமைப்பு, பதினொன்னாம் இடத்துக்கு போய் குருவின் பார்வை கிடைக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் ராகுவோட சேர்ந்தாலும் குருவின் பார்வை கிடைக்குது. ஸோ அதனால நல்லாவே வந்து முயற்சிகள் திருவினையாக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக இருக்கிறது. மேஷராசிக்காரர்களாகிய நீங்கள் என்னென்ன முயற்சிகள் எடுக்கிறீங்களோ, உங்களுடைய நீங்க ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட்ல நீங்க என்னென்ன துறையில இருக்கீங்க, அல்லது நீங்க ஒரு தொழில் பண்றீங்க, அதுல கொஞ்சம் டெவலப்மெண்ட் ஓரியன்டா பாக்குறீங்க, எக்ஸ்பான்ஷன் பாக்குறீங்க, கொஞ்சம் டேர்ன் ஓவர் இன்க்ரீஸ் பண்றது, கிளைகள் போடுவது, சில ப்ராடக்ட்ஸ் இன்க்ரீஸ் பண்றது, புதுசா தொழில இறங்குறது, இது எல்லாமே கொஞ்சம் நல்லாவே வேகமாக எல்லாமே சேர்ந்து வந்து நமக்கு அமைஞ்சிருச்சுங்கிற மாதிரி அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு. என்னதான் கொஞ்சம் சிரமங்கள் இருந்தாலும் கடைசி வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் நம்ம நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த தருணம் வந்துருச்சு, எல்லாமே கட கட கடன் வேகமா செய்யறங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடிய தருணமாக இருக்கு. சில பேர்த்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சைடு இன்கம் வர்றது, கரெக்டா அந்த வாய்ப்பு தேடிட்டு இருந்த வாய்ப்பு அருமையான ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, டக்குன்னு வந்து வேலை மாறி நல்லா ஜம்ப் ஆகுறது. இதுல அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பிரைவேட் செக்டார்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் முனைவோர்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, அவங்களுடைய ஃபோக்கஸ் எல்லாம் இந்த மந்த்ல வந்து professional development, professional glory, professional expansion, professional change, improvement, இதை நோக்கி போகக்கூடிய ஒரு அருமையான தருணமாக ராஜகிரகமாகிய சூரியன், செவ்வாய் எல்லாமே பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டு சுக்கிரனும் அதுல சேர்ந்து நல்லாவே வந்து இருக்கிறார். அதே சமயத்துல மாதத்தின் செகண்ட் ஹாஃப்ல வந்து நம்ம செய்த காரியங்களுக்கு, செய்த முயற்சிக்கு நல்ல லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பும் காட்டுகிறது. மாதத்தின் செகண்ட் ஹாஃப், அதாவது தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக்கும் நல்லா இருக்கு. ஸோ இதனால மேஷராசிக்காரர்கள் நீங்க எப்படி கடந்த மூன்று மாதமாக, ஏன் ஆண்டின் முதல் மாதமாகிய ஜனவரி மாசத்துல சிலதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணது, சில கிரவுண்ட் ஒர்க் பண்ணது, அது எல்லாமே நல்லா பிப்ரவரி மாசத்துல கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. அடுத்த வரக்கூடிய காலகட்டமாகிய March, April, May rest of the மந்த்துக்கு வேணுங்கிற சில விஷயங்கள் செய்யக்கூடிய விஷயத்துக்கு அடிப்படையான ஃபவுண்டேஷன் விஷயங்களை முடிக்கக்கூடிய, செய்து அமைச்சிக்கக்கூடிய ஒரு அருமையான தருணமாக மேஷராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதம் இருக்குதுங்க. ஸோ இதை வந்து ராசி அதிபதி வலுத்திருக்கிறனாலையும் ராசி அதிபதி பத்தாம் இடத்துல இருக்கிறனாலையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். என்ன செவ்வாயே ராசியை பார்க்கறனால கொஞ்சம் மன அழுத்தங்கள் அதிகமா இருக்கும். கொஞ்சம் அப்பப்ப நீங்க ரிலாக்ஸ் பண்ணவும் தெரிஞ்சுக்கணும். ஒரே விஷயமும் நீங்க உங்களுடைய வேகத்துக்கு நடக்கலைன்னா கொஞ்சம் பொறுமையா இருந்து தான் ஜெயிக்கணுங்கிறத மறந்துடக்கூடாது. ஏன்னா மேஷராசிக்காரர்களே எடுத்தமா கவுத்தமான்னு இருக்கக்கூடியவர்கள், அதிக வேகம் இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா நெருப்பு ராசியாக இருக்குது, செவ்வாயின் ஆதிக்கம். அது செவ்வாய் பத்தாம் வீட்டுல உச்சம் பெற்று நாலாம் பார்வையாக ராசியிலே பார்க்கும்போது சில கோபதாபங்கள், இரிட்டேஷன், ஃப்ரஸ்ட்ரேஷன், உங்களுடைய நினைச்ச மாதிரி நடக்கலைன்னா அதுக்கு வேணுங்கிற ரியாக்ஷன், அது எல்லாமே கொஞ்சம் எமோஷ்னலா கொஞ்சம் தூக்கக்கூடிய, அதிகமா வரக்கூடிய, கண்ட்ரோல் இல்லாம போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால பொறுமையாக இருந்து இந்த சிச்சுவேஷனை உங்களுக்கு சாதகமாக அமைத்து கொண்டு அது மூலமாக எதிர்காலத்தை நல்லபடியாக நீங்க அமைச்சுக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களை கேட்டுக்க விரும்புறேன். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, ராஜயோக திசைகளா, என்ன லக்னத்துல பிறந்தீங்க, மேஷ லக்னத்திலே பிறந்தீங்களா அல்லது வேற வேற லக்னத்துல பிறந்தீங்களா, அந்த லக்னத்துக்கு இப்ப நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எதுமாற ஆதிபத்தியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, அந்த கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு அப்படிங்கறதெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமாக நம்ம செய்த நம்ம சொன்ன இந்த பிப்ரவரி மாத பொது பலனையும் மிக் பண்ணி பார்க்கும் பொழுது எந்த நேரத்துல எது நடக்கும், எவ்வளவு வேகமா நடக்கும், எவ்வளவு டிலேவோட நடக்கும், எப்படி நடக்குங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிந்து அது மூலமாக நம்ம வாழ்க்கையில எடுக்கக்கூடிய முடிவுகள் எடுக்கலாம். அதுக்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த தேதி மட்டும் நீங்க அனுப்பிச்சீங்கன்னா அதுல நம்மளுடைய ஹாரோஸ்கோப், உங்க ஹாரோஸ்கோப் போட்டு நம்மளுடைய கன்சல்டேஷன் அப்போ இந்த சொன்ன கோச்சாரமும் இந்த உங்களுடைய தசாபுக்திகள் ஜென்ம ஜாதகத்துல வரக்கூடிய தசாபுக்திகளையும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய short term three to four months எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய மீடியம் டேர்ம் என்று சொல்லப்படுகிற எட்டு மாதத்திலிருந்து ஒரு வருடம் எப்படி இருக்கு, அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம் ஒரு டூ டு த்ரீ இயர்ஸ் அல்லது ஃபைவ் இயர்ஸ் டென் இயர்ஸ் வரைக்கும் பேட்டர்ன் எப்படி போகுது, எது மாதிரி ட்ரெண்ட் போகுது, எந்த டைம்ல நமக்கு பிரேக், ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும், எந்த நேரத்துல அதிக ரிஸ்க் எடுக்கலாம், எந்த நேரத்துல அடக்கி வாசிக்கலாங்கிற மாதிரி சில நல்ல நுணுக்கமான சில விஷயங்கள் உங்க ரியாலிட்டி எப்படி போயிட்டு இருக்குங்கிற சிங்க் பண்ணி நம்ம ஜாதகத்துல வரக்கூடிய அந்த நெளிவு சுழிவுகளை பார்க்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் நம்மளுடைய கர்மாவின் அடிப்படையில எப்படி நமக்கு பிராப்தங்கள் இருக்குதோ அதுக்கு நம்மளுடைய லைஃப் கோல்ஸை அலைன் பண்ணிட்டோம்னா எந்த விதத்திலையும் எதிர்நீச்சல் போடாமல் வீண் சமய விரயங்கள், வீண் பண விரயங்கள் இதை எல்லாமே தவிர்த்து தக்க நேரத்தில் தக்க முயற்சிகளை செய்து நம்மளுடைய பிராப்தங்களுக்கு நிகரான முயற்சிகளை அந்தந்த டைம் லைன்ஸ்ல நம்மளுடைய ரோல் பிளேயிங் செய்யும் பொழுது எளிதில் வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் எளிதில் நம்மளுடைய குறிக்கோள், அதாவது வேலை மாற்றமா இருந்தாலும் சரி, கல்யாண விஷயங்களாக இருந்தாலும் சரி, படிப்பு விஷயமா இருந்தாலும் சரி, தொழில் மேன்மையான விஷயங்களா இருந்தாலும் சரி, ஹெல்த் ரிலேட்டடான விஷயங்களா இருந்தாலும் சரி, குழந்தைகள் விஷயமா இருந்தாலும் நம்ம அந்தந்த நேரத்துல எப்படிங்கிற நல்ல முடிவுகளை எடுத்து வாழ்க்கையில் சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி மூலமாக நம்மளுடைய லைஃப் பொட்டன்ஷியலை மேக்சிமைஸ் பண்ணி நம்மளுடைய வாழ்க்கை குறிக்கோளை அடைய முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு bakthi cafe tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.